நண்பர்கள் அனைவருக்கும் Sri Sai Arul YouTube channel சார்பாக அன்பு வணக்கங்கள். இன்னைக்கான பதிவு அனைவருக்குமே மிகவும் பயன்படக்கூடிய ஒரு பதிவா வந்துட்டு இருக்கும்.
நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமையை விரட்டி செல்வத்தை பெருக்க வைக்கும் ரகசிய சித்தர் வழிபாடு பற்றின ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். பதிவை முழுவதுமாக வந்து பாருங்கள், முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம Sri Sai Arul channel subscribe பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்துக்கிறீங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் வந்து கொடுத்துருங்க. வழிபாட்டு முறைகளில் சித்தர்கள் வழிபாடு, மகான்கள் வழிபாடு அப்படின்றதும் ஒரு முறையாக சொல்லப்படுது. தெய்வங்களை வழிபாடு செய்கிறதை போலவே தெய்வங்களுடைய அருளை முழுமையாக பெற்று அவர்களுடைய தரிசனத்தை பெற்றவர்களையும் வழிபடுவது மிகவும் சிறப்பான பலனை நமக்கு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சித்தர்களை குறிப்பிட்ட முறையில தினமும் வழிபாடு செய்து வந்தா நம்மளுடைய வறுமை நீங்கி செல்வ வளம் பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படின்றதும் நம்பிக்கை. சித்தர் வழிபாடு அப்படின்றது எட்டு வகை சித்திகளை பெற்ற சித்தர்களை வழிபாடு செய்யறது. இதை வெறும் பூஜை வழிபாடா மட்டும் செய்யாம சித்தர்களோட ஜீவ சமாதிகளுக்கு போய் வழிபடுவது, அவங்களுடைய அருளை பெறுவது, வேண்டுதல்களை நிறைவேற்றுவது போன்ற நம்பிக்கைகளோட மேற்கொள்ளப்படுது. சித்தர் வழிபாடு வேண்டுதல்கள் விரைவாக நிறைவேற வழிவகுக்கும் அப்படின்னு நம்பப்படுது. தன்னை அறிந்து இறைவனை தரிசித்தவர்களே சித்தர்கள் அப்படின்றதுனால அவங்கள வழிபாடு செய்வது ஆன்மீக நிலையில நாம உயர்வதற்கு நமக்கு வந்து உதவும். சித்தர்கள் வழிபாடு வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை தந்து வாழ்க்கையில திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடியது. சித்தர்களை சிவராத்திரி, அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம் இந்த நாட்கள்ல வழிபாடு செய்யறது மிகவும் சிறப்பானதா சொல்லப்பட்டிருக்கு. சித்தர்களை அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில வழிபாடு செய்வதும் அதிக பலனை நமக்கு வந்து கொடுக்கும். சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளுக்கு செல்வதால நேர்மறையான எண்ணங்கள் மற்றும் தெய்வீக அருள் கிடைக்கும் அப்படின்னும் கூறப்படுது. சிறப்பு நாட்களா சொல்லப்படுற பௌர்ணமி போன்ற நாட்கள்ல சித்தர்களுடைய சக்தி வாய்ந்த இடங்களுக்கு போய் வழிபாடு செய்தா நல்ல பலன்கள் கொடுக்கும் அப்படின்னும் சில பேர் வந்து நம்புறாங்க. வீட்டில் சித்தர்களுக்கான பூஜைகள் செய்வது அல்லது தியானம் செய்யறது போன்றவற்றையும் நாம வழிபாட்டு முறைகளில் வந்து வச்சுக்கலாம். குறிப்பிட்ட ஒரு சித்தரை தரிசிப்பதற்காகவும் அவருடைய அருளை பெறுவதற்காகவும் அவரை வழிபட்டு நாம தியானம் செய்வது வந்துட்டு ஒரு வகை. ஆனா குறிப்பிட்ட எந்த சித்தரையும் வழிபடும் முறையோ அவருக்குரிய மந்திரமோ தெரியல அப்படின்னா பொதுவா அனைத்து சித்தர்களையும் நினைத்து நாம தியானித்து வழிபட்டாவே வந்து போதும், நமக்கு இருக்கக்கூடிய வறுமை நிலை நீங்கிவிடும், அனைத்து விதமான செல்வங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மிகவும் சக்தி வாய்ந்த அதே சமயம் எளிமையான வழிபாடுகள்ல ஒண்ணுதான் சித்தர் வழிபாடு. சித்தர் வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி நாம வந்து சுத்தபத்தமா வந்து குளிச்சிடணும். அப்படி வந்து குளிக்கிறப்போ நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீரில் ரெண்டு ஸ்பூன் பசும்பால் அல்லது கொஞ்சமா வந்து பன்னீர் கலந்து நீங்க வந்து குளிக்கணும். இது உங்களுடைய உடல் மற்றும் ஆறாவட்டத்தை வந்து சுத்தப்படுத்தி நெகட்டிவ் எனர்ஜியை வந்து நீக்கும். குளிச்சதுக்கு அப்புறமா ஒரு அமைதியான இடத்துல, அதாவது உங்க வீட்டுல ஏதாவது ஒரு அமைதியான இடத்திலோ அல்லது உங்க வீட்டு பூஜை அறையிலோ கிழக்கு பார்த்து அமர்ந்து மனதை வந்து ஒருநிலைப்படுத்தி சித்தர்களை நீங்க வந்து வணங்கலாம். சித்தர்களுடைய பெயர்கள் வந்து தெரியாட்டினாலும் பரவாயில்லை, அனைத்து சித்தர்களுக்கும் நமஸ்காரம் அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தேழு முறை தினமும் வந்து சொல்லுங்க. நிச்சயமா சித்தர்களுடைய அருள் உங்களுக்கு கட்டாயம் வந்து கிடைக்கும். சித்தர்களுடைய அருளை நமக்கு சுலபமாக பெற்றுத்தரக்கூடிய சித்தர் மந்திரம் ஓம் அகத்தீசாய நமக, ஓம் நந்தீசாய நமக, ஓம் திருமூல தேவாய நமக, ஓம் கருவூர் தேவாய நமக, ஓம் ராமலிங்க தேவாய நமக. இந்த ஐந்து சித்தர்களுடைய மந்திரத்தை இருபத்தி ஏழு நாட்கள் தொடர்ந்து ஒரு இருபத்தேழு முறை வந்து உச்சரிக்கிறதுனால உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமை தானா வந்து விலகிவிடும். செல்வ செழிப்பு தானா உயர துவங்கிவிடும். இதை நீங்க கண்கூடா வந்து பார்க்கலாம். வீட்டில் வந்து விளக்கேற்றி வைத்து வாசனை பூக்கள் வந்து சூட்டி தீபதூபம் காட்டி சாம்பிராணி புகை போட்டு ஏதாவது ஒரு இனிப்பை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது அப்படின்றது இன்னும் சிறப்புடையதாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த பதிவில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் உங்களுக்கு மிகவும் பயனுடையதாக இருந்திருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க பல்லாண்டு.